அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தி நாலில் கரெக்டாக அஞ்சாவது எலெக்ஷன் நமக்கு ஏப்ரல் மே மாதங்களில் நடக்குது. அரசியல்வாதிகள் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து மெல்ல மெல்ல சிதைந்து கொண்டிருப்பது தான்.
உள்ளாட்சி தேர்தலில் இந்த முறை வந்து வெறும் ஐநூற்றி சில்லற வாக்குகள் தான் காண பட்டியலே இருக்கு. எண்ணூறு வாக்குகள் காணாமல் போயிருக்கு.
தோல்விக்கான காரணங்களை இப்பொழுது annamalai தேட ஆரம்பித்திருக்கிறார். நான் மறுக்கல, உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சீரியஸ் சார்ஜ். ஆனால் annamalai சொல்கிறத மட்டும் வச்சு நீங்கள் எதுவும் நம்பாதீங்க. annamalaiயோட நம்பகத்தன்மை அதில் பாதாளத்தில் இருக்குது. இந்த ஒரு லட்சம் ஓட்டை நீக்கிட்டாங்கன்னு annamalai சொல்கிறது, annamalai எவ்வளோ தூரம் உண்மை பேசுவார்ன்றது நமக்கெல்லாம் நல்லாக தெரியும். அதனால் அந்த விஷயம் வந்து ரொம்ப வேதனையானது ஒன்று. அவர்களை கன்வின்ஸ் பண்ணி அரசாங்கம் அந்த திட்டத்தை செயல்படுத்தணும். மாறாக அவர்களை கைது செய்தார்கள். விவசாயிகளை வந்து குண்டர் சட்டத்திலலாம் இந்த அரசு அடைத்தது. ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸோட வாக்குகள் குறைஞ்சிருக்குன்னு தான் தகவல் வருது. அது எலெக்ஷன் கமிஷனே ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அவங்க ஓட்டு போட வரலை. ஏன்னா எதுக்கு போடணும்? ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஜெயிச்சப்போ அந்த அந்த ஆட்சி மாற்றத்தில் அப்போது first time voters, that is பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸில் எழுபது பர்சன்ட் வாக்களித்தாங்க. அதில் தான் ஆட்சி மாற்றமே ஏற்பட்டது.
ம்.
இது நல்ல கேள்வி. இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, சிஸ்டத்தின் மீது இந்த மக்கள், இளைஞர்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அவனை குறை சொல்லிட்டு இவன் கொள்ளடிக்கிறான், இவனை குறை சொல்லிட்டு அவன் கொள்ளடிக்கிறான்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் மூத்த பத்திரிகையாளர் ஐயா திரு மணி அவர்கள். மணி சார் வணக்கம். சார், இந்த முறை வந்து இப்போ அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அஞ்சு மணி வரைக்கும் வந்திருக்கு. இன்னொரு பத்து சதவீதம் அளவுக்கு கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படி பார்க்கும்போது இந்த தேர்தல் எதை உணர்த்துது, இந்த வாக்குப்பதிவு, அதை முதல்ல சொல்லுங்க மணி சார்.
யூஸ்வல் தான். அதாவது பெரிய அளவில் மக்கள் வந்து பெரிய அளவில் பெரிய அளவில் இது வரைக்கும் நம்பிக்கை இழக்கலை.
ஆ ஆ
இந்த தேர்தல் ப்ராசஸில் பெரிய அளவில் பெரிய அளவில் பெரிய அளவில் இது வரைக்கும் இது வரைக்கும் இது வரைக்கும் மக்கள் நம்பிக்கை இழக்கலை. தமிழ்நாட்டு மக்கள், இந்திய மக்கள் எல்லாரும் சேர்த்து சொல்கிறேன். ஐந்து மணி நிலவரப்படி சிக்ஸ்டி டூ பர்சன்ட்ன்றது குட் polling. அது இன்னும் ஒன் ஹவர் ப்ளஸ் ஆக்சுவல் இது வந்து நாளை கூட கிடையாது, நாளை மறுநாள் தான் நமக்கு தெரிய வரும்.
ம்
நாற்பத்தெட்டு மணி நேரம் பொறுத்து தான் எக்ஸாக்ட் ஃபிகர்ஸ் தெரிய வரும். இன்றைக்கி நைட்டு ஒரு பத்து மணி வாக்கில் ஒரு ஃபிகர் தெரியும். நாளைக்கு ஈவினிங் மோஸ்ட்லி நாளைக்கு ஈவினிங் வந்து ஒரு நாளை மறுநாள் அல்லது நாளை ஈவினிங் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பொறுத்து தான் எக்ஸாக்ட் ஃபிகர்ஸ்ன்றது உங்களுக்கு தெரிய வரும். I think seventy percent போல் ஆகும் நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஏன்னா அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் அஞ்சு மணி வரைக்கும்னா கடைசி நேரத்தில் வர்றது ப்ளஸ் இந்த ஃபிகர்ஸை கொஞ்சம் இழுபறியில் போ இழுத்து பார்த்தாங்கன்னா somewhere around seventy around seventy percent போல் ஆகும் நான் நினைக்கிறேன். Which is a good number. உங்களுக்கு வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலமையில வந்து மக்கள் வந்து அதுவும் இந்த கொடும் வெயிலில் வந்து வாக்களிக்க வரதுன்றதே பெரிய விஷயம். நம்முடைய சிஸ்டத்தில் வந்து இன்றைக்கி அந்த மாதிரி வந்து நமக்கு தொண்ணூற்றி ஒம்போதில் செப்டம்பரில் தேர்தல் நடந்தது. அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தி நாலில் கரெக்டாக அஞ்சாவது எலெக்ஷன் நமக்கு ஏப்ரல் மே மாதங்களில் நடக்குது. நம்ம எப்போயுமே ஃபஸ்ட்டு ஃபேஸில் வந்துடுவோம், ஏப்ரலில் வந்துடுவோம். அதனால் ரெண்டாயிரத்தி பதினாலேயும் நமக்கு ஏப்ரலில் தான் நடந்தது, பத்தொம்போதுலேயும் ஏப்ரலில் தான் நடக்குது, இப்போயும் ஏப்ரலில் தான் நடக்குது. ஸோ நம்ம வந்து நம்முடைய கேலண்டரில் வந்து சென்னை தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மேலே தான் எலெக்ஷன். நல்ல வேளையாக நமக்கு வந்து இப்போ ஏப்ரல்லையே முடிஞ்சிருது. ஏன்னா மே மாதம் இன்னும் வெயில் அதிகமாகும்னு எதிர்பார்க்குறாங்க. ஜூன் வரைக்கும் இந்த ஹீட் வேவ் இருக்குன்றாங்க. அதனால் அந்த விதத்தில் அரசியல்வாதிகளும் அரசு ஊழியர்களும் வாக்களிக்கும் மக்களும் இவர்கள் எல்லாரையும் விட இவங்கள் வந்து உண்மையிலேயே சந்தோஷப்பட்டுக்கலாம், நமக்கு ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னு. அறுபத்தி ரெண்டு பர்சன்ட்ன்றது நம்ம இப்போ மாலை ஏழு மணி வாக்கில் பேசிகிட்டு இருக்கோம். அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் அஞ்சு மணி வரைக்கும் அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்திருக்குது. அதிகபட்சமாக dharmapuri யில் சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்திருக்குது. லோயஸ்ட்டாக சவுத் சென்னை ஐம்பத்தேழு பர்சன்ட் என்னமோ எதிர்பார்த்தது தான் யூஸ்வலி.
ம்
dharmapuri யில் ஏன் அவ்வளோ பிரிஸ்க் போலிங்னு தெரியல. அது எப்படின்றது நாலாந்தேதி போட்டி நாலாந்தேதி போட்டியை திறக்கும் போது தான் அது நமக்கு தெரிய வரும் என்னன்றது.
ஆ
I think sixty two percent by five o'clock it's a good number. நீங்கள் வளர்ந்த நாடுகள்லேயே வந்து உங்களுக்கு வந்து அறுபது பர்சன்ட் ஏற்ற அமெரிக்காலலாம் ஐம்பது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே polling போகிறது இல்லைன்னுவாங்க. ஸோ சிக்ஸ்டி பர்சன்ட் அபவ் சிக்ஸ்டின்னும் போது டெஃபினட்டாக இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்ட் கூடும்.
ஆ ஆ
அறுபத்தேழு அறுபத்தெட்டு செவன்ட்டியை டச் பண்ணலாம் நம்ம Tamil Nadu. Seventy is a good number. இன்றைக்கு இந்திய அரசியல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அமைப்பின் மீது நம்பிக்கை இழப்பதற்கான எல்லா காரணிகளும் இருக்கக்கூடிய நேரத்தில் அறு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது பர்சன்ட் வரைக்கும் டெஃபினட்டாக sixty five to seventy percent போல போகுது. It's a good நம்பர்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
கடந்த தேர்தலும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கு, மாற்றம் தெரிகிறது மாதிரி தெரியல அந்த வாக்கு சதவீதத்தில். அப்படி பார்த்தா இங்க வந்து ஒரு மக்கள் ஒரு மாற்றத்திற்காக ஒரு வாக்களிச்சாங்க அப்படின்னு பார்க்க முடியுமா அந்த இதுல?
இல்லை, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த முடிவுகள் எப்படி இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லா ஒப்பீனியன் போல்ஸும் என்ன சொல்லிச்சுன்றது நமக்கு தெரியும்.
ஆ
கண்டிப்பாக மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். இது தேசிய அளவிலான தேர்தல்ன்றதுனால மக்கள் மாற்றத்தை விரும்பத்தான் செய்கிறார்கள். இப்போ தேசிய அளவில் வந்து என்ன நடக்குன்றது நாலாம் தேதி போட்டியை திறந்தால் தான் தெரியும். ஏன்னா எல்லா ஒப்பீனியன் போல்ஸுமே வந்து அங்கே என்ன நடக்குன்றதை நமக்கு இன்டைரக்டாக இன்டெக்ட் பண்ணிட்டாங்க. அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம், நமக்கு தெரியாது. உங்கள் பாயிண்ட் வந்து மாற்றத்தை விரும்பக்கூடிய மாநிலத்தில் போ polling பர்சன்டேஜ் கூடி இருக்கணும்னு சொல்கிறீங்க. கூடி இருக்கணும். ஆனால் கூடாமல் இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து மெல்ல மெல்ல சிதைந்து கொண்டிருப்பது தான்.
ம்
அதனால தான் முதல்ல ரெண்டு நிமிஷம் மேலே பேசும்போது சொன்னது, எல்லா காரணங்களும் அரசியல்வாதிகளின் மீதும் இந்த அமைப்பின் மீதும் நம்பிக்கை சிதைவதற்கான எல்லா காரணங்களும் இருக்கும் பட்சத்திலும் இவ்வளோ தூரம் ஓட்டு போடுறதே பெரிய விஷயம். நீங்கள் அந்த அளவில் சந்தோஷப்பட்டுக்கணும்.
ம்
மாற்றம் வேணும்னு விரும்பினா கூட ஓட்டுதல் கூட வந்து பர்சன்டேஜ் போலாக இருக்கணுன்றீங்க, ஒரு எண்பது பர்சன்ட் போயிருக்கணுன்றீங்க. எண்பது பர்சன்ட்லாம் போதுன்னா மக்கள் இந்த ஆட்சியை தூக்கி அடிக்க போகிறாங்கன்னு அர்த்தம்.
ம்
அறுபத்தஞ்சிலேருந்து எழுபதுன்னு வரும்போது போட்டியை திறக்காத வரைக்கும் நம்ம பதில் சொல்ல முடியாது. அது எப்படி போகுதுன்னு நமக்கு தெரியாது.
ம்
வட இந்தியாவில் என்ன நிலைமை நம்ம பார்க்கணும். நம்ம இங்கே மட்டுமே தமிழ்நாடை பெருசாக இந்த எலெக்ஷனில் பேசுகிறதே வேஸ்ட்டு ராஜா. தமிழ்நாடையும் கேரளாவையும் இந்த எலெக்ஷனில் தேர் ஏன்னா நம்ம தேர்தல் முடிஞ்ச உடனே பேசுறதுன்றதே வேஸ்ட்டு.
ஓகே
ஏன்னா இங்கே முடிவுகள் ஃபார்கான் கன்க்ளூஷன். அங்கே என்ன ஆக போகுதுன்றது தான் நமக்கு கவனிக்க வேண்டிய விஷயம். அது இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிஞ்சிருக்கு. அடுத்த வெள்ளிக்கிழமை ரெண்டாவது ஃபேஸு, மே மாதம் தான் நாலு ஃபேஸு, ஜூன் ஒன்றாந்தேதி அஞ்சாவது லாஸ்ட்டு செவன்த்து ஃபேஸில் மோடி நிற்கிற வாரணாசியில் polling நடக்குது.
ஒன்றா
யூபியில் எண்பது தொ தொகுதியில் ஏழு ஃபேஸில் பத்து பத்து தொகுதி நடத்துகிறாங்க.
பெங்காலில் நாற்பத்தி ரெண்டு தொகுதியில் ஏழு ஃபேஸில் ஆறு ஆறு தொகுதி நடத்துகிறாங்க. சத்தீஸ்கரில் பத்துமே பதினோரு தொகுதி மூணு ஃபேஸ் நடத்துகிறான், நாலு த நாலு நாலு மூணு நடத்துகிறான்.
ம்
ஸோ இப்போ பிட் பை பிட்டாக நடத்திட்டு இருக்கானுங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து மக்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது பர்சன்ட்ன்றது குட் நம்பர்ஸ். மக்களுக்கு நம்பிக்கை இழக்கவில்லைன்னு அர்த்தம். வட இந்தியாவில் என்ன கதியாக போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சார், சில தொகுதிகளில் இப்போ dharmapuri பார்த்தோம்னா அதிகமாக இருக்கு. அந்த ஒரு மாற்றம் அது அங்கே அன்புமணி மனைவி அவங்க நிற்கிறதுனால அப்படி பார்க்க முடியுமா? அது புது வாக்காளர் உள்ள வந்திருக்காங்களா?
இல்லை அதை எப்படி நம்ம இல்லை இந்த எல்லா exit polls, opinion polls of exit polls இப்போ நம்ம பேச முடியாது. ஜூன் ஒன்றாந்தேதி தான் பேச முடியும். இதை வந்து நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணுன்னா எல்லாருமே பிடிச்சதை தான் பேசுகிறாங்க.
ஆ
நான் அதனால தான் ஒப்பீனியன் போல்ஸ், எக்ஸிட் போல்ஸை பற்றி சாதாரணமாக நான் கருத்து தெரிவிக்கிறதில்ல. ரொம்ப ரேராக தான் நான் பேசுவேன். நான் பார்த்துருப்பீங்க. எனக்கு இந்த பர்சன்டேஜ் எல்லாம் எப்படி புரிஞ்சுக்கணுன்றதுல எனக்கு குழப்பம் இருக்குது, எனக்கு வெளிப்படையாக சொல்கிறதுனா.
சரி.
ஏன்னா அங்கே வந்து பாமக ரெண்டாயிரத்தி பதினாலில் அதிமுக இல்லாமல் வெறும் பாமக, பாஜக, மதிமுக, தேமுதிக அந்த அலையன்ஸை வச்சு ஜெயித்தாங்க. ஆனால் அப்போ முழுக்க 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 அது வந்து இளவரசன் திவ்யா காதல் விவகாரத்தால் தலித் மக்களுக்கு எதிராக மற்ற இந்து சமுதாயத்தினர் திரண்டு எழுந்ததால் வந்த நிகழ்வு.
தன்
அதே அன்புமணி ரெண்டாயிரத்தி பதினாறில் அவருடைய மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சட்டமன்ற தொகுதியில் மாற்றம் முன்னேற்ற அன்புமணின்னு பாமக தனியாக போய் டெபாசிட்டை இழந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுக, பாமக, பாஜக கூட்டணியிலிருந்து தோல்வியை தழுவினார். இன்றைக்கி அவங்க மனைவி சௌமியா நிற்கிறாங்க அங்கே. அங்கே வந்து வன்னியர் வாக்குகள் அதிகன்றதுனால அவர் வெற்றி பெற்று விடுவார் அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. This things சாதிய வாக்குகளை வச்சுலாம் வெற்றி பெற முடியுமான்லாம் அதுக்கு வாய்ப்புகள் குறைவுன்னு தான் நான் நம்புகிறேன். அண்டு dharmapuri யில் மத்தியானத்துலேருந்து வர தகவல்கள் dharmapuri யில் தான் அதிகமாக பர்சன்டேஜ் ஆயிருக்குன்னா அது பதினாலு ரிப்பீட் ஆகுதான்ற சந்தேகத்தை நம்ம கிளப்புது. பட் அப்படி உறுதியாக சொல்ல முடியாது.
ம்
ஃபோர் வே கார்னரில் எஸ்டாப்ளிஷ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை தாண்டி ஸ்மாலர் பார்ட்டிஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவும் தான் நம்ம எடுத்துக்கணும். But as of now it's very interesting. அதனால் தொகுதி வாரியாக நம்ம பேசுவது என்பது சரியாக இருக்காது. ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ninety nine point nine nine percent parliament எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு கட்சிகளும் டெல்லியில் யார் ஆட்சி பண்ணணும் வேணான்ற அந்த எண்ணமும் தான் முக்கியமே ஒழிய ஒரு கேண்டிடேட்டோட செல்வாக்கோ பணமோ சாதியோ அங்கே அது வந்து அது வந்து இன்ஃப்ளூயன்சல் ஃபேக்டரே கிடையாது. அது வந்து டிசைடிங் ஃபேக்டரே கிடையாது. இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சாதி, இண்டிபெண்ட் கேண்டிடேட்டோட செல்வாக்கு, பணபலம், இது மூணும் ஒரு கேண்டிடேட் ஜெயிக்கிறதுக்கு அடிஷ்னல் ஃபேக்டர்ஸாக இருக்கலாமே ஒழிய டிசைடிங் ஃபேக்டர் கிடையாது. அசம்பிளியில் வேணா இருக்கலாம்.
சார், இதே தான் கேள்வியாக கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். சில கருத்து கணிப்பாளர்கள் இவங்க வந்து திரும்ப மீண்டும் இப்போ நீங்கள் சொன்ன கருத்து தான் வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்கன்னா, அவங்க இப்போ annamalai நிற்க தொகுதியோ டிடிவியோ அல்லது ஓபிஎஸ்ஓ இது ஓபிஎஸ்ஓ ராதிகாவோ அல்லது அன்புமணி அவங்க மனைவி sowmiya anbumani நிற்கிற தொகுதிகளோ அது வந்து ஒரு ஒரு வேட்பாளருடைய முகமாக போகும்போது அந்த இடம் களமே வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு வைக்கப்படுவது.
இல்லை இல்லை அதில் எனக்கு உடன்பாடே இல்லைன்ற நான் திரும்ப திரும்ப விஐபி கேண்டிடேட்ஸ் தோற்றுருக்காங்க.
ஆ ஆ
பர்சன்டேஜ் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் தான் ஜெயிச்சிருக்கே ஒழிய இண்டிவிஜுவல்ஸோட செல்வாக்கில் ஜெயிச்சதாக வரலாறே கிடையாது. பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகம் என்பதால் மட்டும் நான் இதை சொல்லவில்லை.
ஆ
வாக்காளருடைய எண்ணிக்கை அதிகம் என்பதால் மட்டும் நான் இதை சொல்லவில்லை. மக்களுக்கு தெளிவான சிந்தனை இருக்கிறது, யார் நம்மை ஆள வேண்டும் ஆளக்கூடாது என்று. ஸோ இது நம்ம பல பல தடவை நம்ம இதை பேசிட்டோம். அதனால் வந்து இந்த டிசைடிங் ஃபேக்டர், இண்டிவிஜுவல் கேண்டிடேட் அதெல்லாம் பேசுகிறது சரியாகவே இருக்காது. அதுவும் தேர்தல் முடிஞ்ச பிறகு அதை பேசுறது டசன்ட் மேக் சென்ஸ். நாலாம் தேதி போட்டியை திறந்தோன்னு அது தெரிய போகுது. இந்த ஆங்கிள் அது பேசுவது சரியானதாக இருக்காது. பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் அது உணர்த்துவது என்ன, what are all the issues dominated in this elections, அவ்வளோதான் பேச முடியும் நம்ம.
சரி சார், இந்த தேர்தல் களத்தில் எப்படி எதிர்கொண்டாங்கன்னு பார்க்குறீங்க சார்? இன்னைக்கு முதற்கொண்டு நிறைய இடங்கள்ல வந்து சாலை மறியல் அல்லது போ பிரச்சனைகள் அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு.
அது ஸ்மாலர் இன்சிடென்ட்ஸுங்க. பழைய மாதிரி துப்பாக்கி குண்டு வெடிக்க, துப்பாக்கியில் சுடுறது, பூத் கேப்சரிங்கு, பாம் அட்டாக்ஸ் அதெல்லாம் எதுவுமே நடக்கலை.
ம்
சின்ன சின்ன ஸ்கிரிமிஷஸ் இருக்க தானே செய்யும் உங்களுக்கு.
ம்
dharmapuri யில் கூட வந்து திமுக ஒரு இன்ஸ்பெக்டருக்கும் சண்டை நடக்குது. சில வேறு சில இடங்கள் எங்கே நீங்கள் சொன்ன இன்சிடென்ட்ஸ்லாம் எங்கே நடக்குது?
இல்லை, இங்கே அந்த வாக்கு வந்து நாம் தமிழருக்கு விழலைன்னு சொல்லி வேட்பாளரை கைது பண்ணியிருக்காங்க. இப்போ மத்திய மத்திய சென்னையில் ஆமாம், வேட்பாளரே வந்து அவர் போய் வெளியில் பேட்டி கொடுக்க போகும்போது அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓ, மத்திய சென்னை வேட்பாளரே கைது பண்ணிட்டாங்க. ம்
இது மாதிரியான சம்பவங்கள் சில இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. இங்கே ஒரு ஓட்டு அமுத்துனா ரெண்டு ஓட்டு பாஜகவுக்குள்ளதுன்னு சொல்லி வட சென்னையில் ஒரு இடத்துல தர்ணா போ பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள்.
It's isolated இன்சிடென்ட்ஸுங்க.
ஆ
அது வந்து நீங்கள் அதை இந்த முதல்ல ஒரு ஓட்டு பத்தாம் அமுத்தினா ரெண்டு ஓட்டு விழுந்ததுன்றது கேரளாலேயே அது அந்த தகவலை த பொய்ன்னு அது நிரூபணமாயிருக்குது.
ஆ
கேரளா சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் அது தப்பு, அது அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. இந்த மிஷின்ஸில் வந்து சில சமயத்தில் வந்து மாக்கு ட்ரில் பண்ணுவான். அதில் வந்து நிறைய தவறுகள் ச இருக்கிறது கலை களையப்படும். அது அது மூணாவது தடவை ரெண்டு நாலாவது தடவை பண்ணும்போது தான் கிளியர் ஆகும். இது நேற்று சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அவங்க மாதிரி காலையில் இந்த தகவலை சொல்லி மத்தியானமே ரெக்டிஃபை ஆகிடுச்சு. அது அதாவது அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு அந்த எலக்ட்ரல் ஆஃபீஸர் சொல்லியிருக்காரு. சரி, இந்த மிஷின் வந்து ப்ராப்ளம் இருக்குன்றது அது ஒரு பிரச்சனை. ஆனால் அதை மட்டுமே வச்சு நீங்கள் ப்ராசஸை சந்தேகப்பட முடியாது, இவிஎம்மை சந்தேகப்பட முடியாது. நீங்கள் சொல்கிற இந்த நாம் தமிழர் அந்த கைது பண்ணது, வட சென்னையில் அந்த ஒரு ஓட்டு அமுத்தினா ரெண்டு ஓட்டு தாமரைக்கு வந்ததுன்றலாம் வந்து I think isolated incidents. இதை வச்சு நீங்கள் பேச முடியாது. பெரிய அளவில் வன்முறை இல்லை, ஒரு உயிரிழப்பு கூட இல்லை, ஒரு துப்பாக்கி சூடு இல்லை, ஒரு கத்தி குத்து இல்லை. இதெல்லாம் எலெக்ஷனில் சகஜம். எதுவுமே இல்லாமல் எலெக்ஷன் பீஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. அந்த அளவில் நீங்கள் சந்தோஷப்படணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்லை, கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல ஒரு லட்சம் வாக்குகள் வரைக்கும் மொத்தமாக அந்த தொகுதியில் ஒரு லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. ஜனவரியில இருந்த டேட்டாவுக்கு இப்போ இருக்கிற டேட்டால இருந்து வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படின்னு சொல்லி annamalai ஒரு புகார் சொல்றாரு. அதுவும் குறிப்பாக இப்போ ஒரு சட்ட நேரத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்துருக்காங்க.
எப்போ சொல்கிறாரு?
அங்கே ஒரு வாக்குச்சாவடியில் பார்த்தீங்கன்னா எண்ணூறு ஆயிரத்தி இரநூறு முந்நூறு வாக்குகள் இருந்தது போன முறை உள்ளாட்சி தேர்தலில். இந்த முறை வந்து வெறும் ஐநூற்றி சில்லற வாக்குகள் தான் காண பட்டியலே இருக்குது. எண்ணூறு வாக்குகள் காணாமல் போயிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு நடைமுறையில் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும் அதிமுக அப்படின்னு சொல்ற.
இல்லைங்க, இதை வந்து தோல்விக்கான காரணங்களை இப்பொழுது annamalai தேட ஆரம்பித்திருக்கிறார்.
ம்
ஓட்டர் லிஸ்ட்டை ஜனவரி ஒன்றாம் தேதி என்னமோ கமிஷன் வைக்குது, போய் பாருங்கன்னு சொல்கிறோம்.
ஆமாம், ஜனவரியில் வந்து
பார்க்காத யார் தப்பு?
இல்லை, அப்போ இருந்ததுன்னு சொல்கிறாங்க.
மக்களும் ஒத்துழைக்கணும். எப்போ
இப்போ ஜனவரியில் இருந்த வாக்குகளுக்கு இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு.
அப்படின்னா அவர் ப்ரூவ் பண்ணணும், அவர் அதை நிரூபிக்கணும்.
ம்
அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சீரியஸ் சார்ஜ், நான் மறுக்கல. உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சீரியஸ் சார்ஜ். ஆனால் annamalai சொல்கிறத மட்டும் வச்சு நீங்கள் எதுவும் நம்பாதீங்க. annamalaiயோட நம்பகத்தன்மை அதில் பாதாளத்தில் இருக்குது.
இங்கே ஜெயக்குமார் அவர் வீட்டு குடும்ப உறுப்பினர்களோட நாலு ஓட்டே இல்லைன்ற மாதிரி அவர் ஒரு புகார் வைக்கிறாரு. நடிகர் சூரி நான் போன முறை வாக்குகள் செலுத்தினேன் இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி.
ஜெயக்குமாருக்கு ஓட்டு இல்லையாம்மா?
ஜெயக்குமார் குடும்ப உறுப்பினர் மருமக மக அப்படி இல்லைன்னு சொல்லி அவர் பேட்டி கொடுத்துட்டு போறாரு. இந்த முறை எனக்கு வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி.
அவருக்கு ஓட்டு இருந்ததா?
அவருக்கு இருந்து அவர் வாக்கு செலுத்திட்டாரு.
இல்லைங்க, இதெல்லாம் வழக்கமாக வரக்கூடிய குற்றச்சாட்டுங்க.
அவரோட குற்றச்சாட்டுகளை எடு ம்
நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு நாட்டில் வந்து இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் வரதும், இந்த ஒரு லட்சம் ஓட்டை நீக்கிட்டாங்கன்னு annamalai சொல்கிறதும், annamalai எவ்வளோ தூரம் உண்மை பேசுவார்ன்றது நமக்கெல்லாம் நல்லாக தெரியும்.
ம்
நான் ஜெயக்குமார் சொல்கிறத சொல்லலை. ஜெயக்குமார் வந்து நான் ஜெயக்குமார் நல்ல நல்ல நண்பர். ஜெயக்குமார் வந்து ஒரு நாலு ஓட்டு அவங்க குடும்ப உறுப்பினர் நீக்கப்பட்டிருக்குன்னா அது சீரியஸ் இஷ்யூ. நான் அதை குறைச்சி மதிப்பிடல. கண்டிப்பாக அது வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். annamalai சொல்கிறத நீங்கள் you have to take it with a pinch of சால்ட்டுன்னு. ஏன்னா அவ்வளோ தூரம் அவர் உண்மையை பேசியிருக்கார். உண்மையை மட்டும்தான் கடந்த மூணு வருஷமாக பிஜேபி தலைவரான பிறகு அவர் பேசிகிட்டு இருக்கார். அதனால் annamalai பேசுகிறத வச்சு நீங்கள் ஒரு விஷயத்தை எடை போடுவது அறிவுடைமை ஆகாது என்று நான் கருதுகிறேன்.
சார், இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். இது இல்லை, இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்காக அங்கே இருக்க ஏகனாபுரம் ஒரு ரெண்டு கிராமங்கள் சுத்தமாக இந்த முறை வந்து வாக்கு செலுத்துறதை தவிர்த்திருக்கிறாங்க. வாக்குச்சாவடிக்கு அவங்க யாருமே போகலை. இது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகள் சரியாக செஞ்சு தரலைன்னு சொல்லி சிவகங்கையில் ஒரு இரண்டு வாக்குச்சாவடிகள் அந்த மாதிரி இருக்குது, சிதம்பரத்தில் இரண்டு வாக்குச்சாவடிகள், தென்காசியில் இரண்டு வாக்குச்சாவடிகள், இப்படி பல இடங்களில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து வாக்குச்சாவடியெல்லாம் முழுமையாக தேர்தல் புறக்கணிப்பு நடந்திருக்கு. இது கடந்த தேர்தல்களில் இது போல இருந்த ஒரு விஷயமா பார்க்குறதா அல்லது இந்த மாதிரியான
இல்லை, இதெல்லாம் ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் நடக்கும். ஏதாவது ஒரு இஷ்யூவில் இந்த குறிப்பிட்ட பகுதியை சார்ந்த மக்கள் தேர்தல்களை புறக்கணிப்பது என்பது கடந்த காலங்களில் நிகழ்ந்திருக்கு.
ஆ
இதை நான் இதை வந்து பெருசாக நம்ம எடுத்துக்க முடியாது.
ம்
ஆனால் அந்த இஷ்யூஸை பற்றி நம்ம கவலைப்படணும். பரந்தூர் விமான நிலையத்தில் இந்த மக்கள் வந்து மூவாயிரம் குடும்பங்களோ என்னமோ வந்து மூவாயிரம் மக்கள், கிட்டத்தட்ட முந்நூறு குடும்பங்கள் நினைக்கிறேன். கொஞ்சம் என்னுடைய ஃபிகர்ஸ் வந்து சப்ஜெக்ட் டு கரெக்ஷன்.
ம்
அவர்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனால் அந்த விஷயம் வந்து ரொம்ப வேதனையானது ஒன்று. அவர்களை கன்வின்ஸ் பண்ணி அரசாங்கம் அந்த திட்டத்தை செயல்படுத்தணும். மாறாக அவர்களை கைது செய்தார்கள். விவசாயிகளை வந்து குண்டர் சட்டத்திலலாம் இந்த அரசு அடைத்தது. டெல்லியில் விவசாயிகள் போராட்டத்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிய மோடியை பார்த்து விமர்சனத்தை முன்வைத்தவர்கள் தமிழ்நாட்டிலையும் அதே காரியத்தை தான் செய்தார்கள். விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போட்டு அதுக்கு பிறகு ஹைகோர்ட்டில் போய் அவங்க விடுதலை வாங்கி வந்தாங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, பரந்தூர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த மக்கள் வந்து இன்றைக்கி தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க.
ம்
அரசு கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயந்தான் இது. இந்த தேர்தல்களை புறக்கணிப்பது என்பது எல்லா காலங்களிலையும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். உள்ளூர் காரணிகளுக்காக, உள்ளூர் பிரச்சனைகளுக்காக ஒரு குறிப்பிட்ட பகுதியை சார்ந்த மக்கள், சில கிராமங்களை சார்ந்த மக்கள் தேர்தல்களை புறக்கணிப்பது என்பது காலகாலமாக இருக்கக்கூடியதான். இதில் புதிதாக எதுவும் இல்லை. ஓட்டிங் பர்சன்டேஜ் அதே மாதிரி இருக்குது, பெரிய அளவில் வித்தியாசம் இல்லை.
ஒன் ஆர் டூ பர்சன்ட் ஏறி இருக்கலாம், இறங்கிருக்கலாம், அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் வாக்களிக்க வேண்டிய இளைஞர்களின் எண்ணிக்கை ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸோட வாக்குகள் குறைஞ்சிருக்குன்னு தான் தகவல் வருது. அது எலெக்ஷன் கமிஷனே ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் எங்ககிட்ட வந்து இப்போ பதிவு பண்ணலைன்னு சொல்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷனோட லேட்டஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸு அதான் அந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து வந்து பதிவு பண்ண மறுக்கிறாங்க, ஓட்டர் லிஸ்ட்டில் பதிவு பண்ண மறுக்கிறாங்க, ஆர்வம் காட்ட மாட்டேன்றாங்க.
பதினெட்டு வயசுக்கு மேல இருக்க நபர்கள் வரமாட்டாங்க.
இது வந்து ரொம்ப கான்ட்ராஸ்டிங்காக ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஜெயிச்சதுக்கு காரணம் யங்ஸ்டர்ஸ் ஓட்டு தான். ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் தான் மோடி ஆட்சி கொண்டு வந்தாங்க.
ம்
பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசில் இருக்கவங்க தான் அன்றைக்கி வாக்களித்தவங்களில் எழுபது பர்சன்ட்டாக இருந்தாங்க. அந்த பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வயசு குரூப்பில், அந்த பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு கேட்டகரி ஃபஸ்ட் டைம் ஓட்டர் கேட்டகரியில் செவன்ட்டி பர்சன்ட்டு மோடிக்கு வாக்களித்தாங்க. ஆனால் அது இந்த தடவை ரொம்ப குறைஞ்சிருக்குது. இளைஞர்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது வாக்களிக்கக்கூடிய வழக்கமாக வாக்களிக்கக்கூடியவங்க தான் எழுபது வயசு கடந்தவங்க கூட தைரியமாக எழுபத்தஞ்சி வயசு கடந்தவங்க கூட வந்து காலையிலேயே வந்து ஓட்டு போட்டாங்க. ஆனால் யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்களுக்கு இன்றைக்கி நேரம் இருக்குது, விடுமுறை தான், வீட்டில் இருக்காங்க, அல்லது சுய தொழில் பண்ணுறவங்க டைம் இருக்குது, அவங்க ஓட்டு போட வரலை. ஏன்னா எதுக்கு போடணும்? நல்லா கவனிங்க, நான் சொல்கிறதுல இருக்க நுவான்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த முறை ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் எலெக்ஷன் கமிஷன் கொண்ட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஜெயிச்சப்போ அந்த அந்த ஆட்சி மாற்றத்தில் அப்போது first time voters, that is பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸில் எழுபது பர்சன்ட் வாக்களித்தாங்க. அதில் தான் ஆட்சி மாற்றமே ஏற்பட்டது.
ம்
இந்த முறை வந்து நீங்கள் வந்து அந்த சதவீதத்தில் எவ்வளோ பேர் வரைக்கும் வந்து வாக்களிக்கிறாங்க அப்படின் போது அவங்க ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்கிறாங்க, பதினேழு பர்சன்ட் வரைக்குமோ என்னமோ தான் வந்து அந்த அந்த இதில் வந்து வாக்குகளை பதிவு செய்கிறதுக்கே முன் வராங்கன்றாங்க. அதாவது ரொம்ப குறைவாக இருக்குன்றாங்க. தமிழ்நாட்டிலே நான் பார்த்தேன், இன்றைக்கி மதியத்துலேருந்து நண்பர்கள்ட்ட பேசும்போது வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், அறுபது வயதை கடந்தவர்கள், எழுபத்தைந்து வயதை கடந்தவர்கள் கூட காலையிலேயே போய் ஆர்வமாக வெயிலுக்கு முன்னால் ஓட்டு போட்டு வந்துடணுன்னு கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட், அன்லெஸ் ரொம்ப சீரியஸாக இல்லை இருக்கவங்கள தவிர மற்றவங்கெல்லாம் தொண்ணூறு பர்சன்ட் காலையில் பத்து மணிக்குள்ளே போய் ஓட்டு போட்டு வந்துட்டாங்க.
ம்
ஆனால் யங்ஸ்டர்ஸ் வந்து நான் பார்த்த வரைக்கும் ஒரு பத்து பேர் பத்து பேராவது இருப்பாங்க இளைஞர்கள். அதில் ஒரு ஆறு பேர் வந்து ஆண்கள், ஏழு பேர் ஆண்கள், மூன்று பேர் பெண்கள். அவங்க ஓட்டு போட ஆர்வம் காட்டல, அவங்க ஓட்டு போடலை.
ம்
First time voters, second time voters, first time voters ரெண்டு பேருமே இருக்காங்க. ஓட்டு போட ஆர்வம் காட்டல அவங்க.
இல்லை, இதுக்கான காரணிகள்லாம் எப்படி பார்க்கறது சார்?
காரணிகள் என்னன்னா, இது நல்ல கேள்வி. இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, சிஸ்டத்தின் மீது இந்த மக்கள், இளைஞர்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர், தலைமை நீதிபதி, தலைமை தேர்தல் ஆணையாளர் இவங்கெல்லாம் வந்து நேற்று டிவியில் பேசுகிறாங்க, எல்லாரும் ஓட்டு போடுங்கன்றாங்க.
ஆ இல்லை.
சினிமாக்காரனெல்லாம் விட்டு நீங்கள் பேச வைக்கிறீங்க. ஓகே, பேசுங்க, இதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் வந்து வாக்களிப்பது என்பது த இயற்கையாக வரணும். கம்பல் பண்ணி யாரும் அதை பண்ணக்கூடாது. நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்க, ஓகே, நல்லது. ஆனால் இதை மீறி வர மறுக்கிறான் ஒருத்தன், ஒரு இளம்பெண் வர மறுக்கிறான்னா அது அரசியல்வாதிகளோட நம்பகத்தன்மையை காட்டுது. வாக்கு சதவீதம் குறைவது அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை. அரசியல்வாதிகள் என்ன லட்சணத்தில் இருக்காங்கன்றதை நீ புரிஞ்சுக்கணும். ரொம்ப அதிகப்படியான லஞ்ச லாவண்யம், ஊழல் தலைவிரிச்சு ஆடுது.
உத்தமர்களாக வேஷம் கட்டி கொண்டு வந்து கொள்ளையடிக்கிறார்கள். அவனை குறை சொல்லிட்டு இவன் கொள்ளையடிக்கிறான், இவனை குறை சொல்லிட்டு அவன் கொள்ளையடிக்கிறான். ஸோ இந்த சிஸ்டத்தின் மீது மக்கள், இளைஞர்களை நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தான் இதை காட்டுது. நீங்கள் எல்லாரும் ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்கன்னு நீங்கள் உபதேசம் பண்ணி பிரயோஜனம் இல்லைங்க. ஜனாதிபதியும் குடியரசு குடியரசுத் தலைவரும் தலைமை தேர்தல் ஆணையாளரும் தலைமை நீதிபதியும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் நீங்கள்லாம் ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறதுன்றது வந்து உபதேசம், நல்ல உபதேசம், நல்ல உபதேசம். அது கீதோபதேசம் மாதிரி அது ஒரு உபதேசம், அது நல்லது, தப்பு இல்லை, வரவேற்கிறோம்.
ம்
ஆனால் அதை மீறி சினிமாக்காரங்களை வச்சு நீங்கள் வந்து ஓட்டு போடுன்றீங்க, நல்லது, அதையும் வரவேற்கிறோம். அதை மீறி வந்து மக்கள் வாக்களிக்க மறுக்கிறாங்க, வர மறுக்கிறாங்க, வீட்டை விட்டு நான் போய் ஓட்டு போட மறுக்கிறேன் அப்படின்னா வெயில் காரணம் மட்டும் கிடையாது.
ம் ம் ஓகே
அது சும்மா வெயிலுன்றது செகண்டரி. அப்படி பார்த்தா வயசானவங்க போகிறாங்க, ஏன் இளைஞர்கள் போக மாட்டேன்றாங்க?
ம்
சிஸ்டத்தின் மேலே நம்பிக்கை இழந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சியை பிடிக்கல, ஆனால் இந்த ஆட்சிக்கு மாற்றாக வரவங்க இவர்களை விட மோசமானவர்கள் என்று மக்கள் எண்ணுகிறார்கள், அல்லது இவர்களுக்கு இணையான மோசமானவர்கள் தான் என்று கருதுகிறார்கள், அல்லது இவர்களை விட இவர்கள் உத்தமர்கள் என்று அவர்களுக்கு இன்னமும் நம்பிக்கை வரவில்லை. அதான காரணம். பத்து வருஷம் ஒரு கவர்மெண்ட் பவரில் இருந்துட்டு போகுதுன்னா மக்கள் ஆர்வம் காமிச்சு வந்து அலை அலையாக திரண்டு வந்து குத்தணும் இல்லையா?
எஸ்
மக்கள் வந்து அன்றைய மன்மோகன் சிங் அரசின் மீதான அவநம்பிக்கை, ஊழல் தலைவிரிச்சு ஆடினதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட தெளிவாகவே வந்து தெரிஞ்சுது. அன்றைக்கு வந்து அந்த தேர்தல்களுக்கு ஒரு மாதம் முன்னால் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்த செய்தியாளர்கள் எல்லாருமே ஆட்சி மாற்றம் உறுதி, முந்நூறு வரைக்கும் மோடி போனால் கூட ஆச்சரியம் இல்லைன்னு தான் சொன்னாங்க.
ம்
அந்த இளைஞர்கள் தான் அதில் வந்து இளைஞர்களுடைய வாக்குகளில் எழுபது சதவீதம் மோடிக்கு போச்சு, பிஜேபிக்கு போச்சு. அதனால தான் அவங்க ஜெயிச்சாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். ஆனால் ஒரு பயம் வந்தது, மோடி சொன்ன மாதிரி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, கருத்துரிமையை மறிக்க பறிக்கிறாரு, ஜனநாயகம் சவக்குழிக்கு போக போகுதுன்ற பயம் வந்தது. ஆனாலும் ஜெயிச்சு வந்தாங்க. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு எவனுக்கும் தெரியல. ஏங்க பத்து வருஷம் பொறுத்து ஒரு கவர்மெண்ட்டு எலெக்ஷனுக்கு போகுதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்த மாதிரி இருந்திருக்கணுங்க. ஒரு மாற்றத்துக்கான அந்த தேவை என்பது வந்து மிகப்பெரிய அளவில் விசிபிளாக நீங்கள் பார்க்குற அளவில் அல்லது ஃபீல் பண்ணுற அளவில் இருந்திருக்கணும்.
ஓகே, உங்கள் நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மணி சார்.
நன்றி ராஜா.